தமிழகத்தில் குடியரசு தின விழா அணிவகுப்பில் பங்கேற்ற அலங்கார ஊர்திகளில் தீயணைப்புத்துறை வாகனம் முதல் பரிசை தட்டிச் சென்றுள்ளது. இரண்டாம் பரிசை காவல்துறை மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பெற்றுள்ளன. தமிழக அரசு சார்பில் சென்னையில் நடந்த குடியரசு தின விழா அணிவகுப்பில் அரசு துறைகள் சார்பில் இருபத்தி இரண்டு அலங்கார ஊர்திகள் இடம்பெற்றன. சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்த மூன்று வாகனங்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழக மின் தேவையை பூர்த்தி செய்ய மின் வாரியத்தின் சொந்த மின் நிலையங்களில் இருந்து கிடைக்கும் மின்சாரம் போதவில்லை. எனவே பற்றாக்குறையை சமாளிக்க மத்திய அரசின் மின் நிலையங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மின்சாரம் கொள்முதல் செய்கிறது. வரும் கோடை காலத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் மின் தேவை மிகவும் அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக இம்மாதம் முதல் மே மாதம் வரை மின்சாரம் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ப முழுவதுமாக மின்சாரம் வழங்க நிறுவனங்கள் முன்வரவில்லை. தற்போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தினமும் மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை ஆயிரம் மெகாவாட் வீதம் மின் கொள்முதல் செய்ய மின் வாரியம் திட்டமிட்டுள்ளது. அதற்கேற்ப மின்சாரம் வழங்கவுள்ள நிறுவனத்தை தேடி வருவதாக கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார். அப்போது திமுக அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கும் இயக்கம், அவரை போற்றும் பட்டியலின மக்களை காக்கும் அரசு திமுக. அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தோம். ஆதி திராவிடர் பழங்குடியின ஆணையத்தை புதுப்பித்து கூட்டங்களை நடத்தி வருகிறோம். சென்னையில் அயோத்திதாசருக்கு சிலை அமைத்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் மாநாடு வாயிலாக வெல்லும் ஜனநாயகம் என்று சொன்னால் மட்டும் போதாது, நாம் அனைவரும் இணைந்து சர்வாதிகார பாஜக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். மத்தியில் ஜனநாயக அரசை கொண்டு வர சபதம் ஏற்றுள்ளோம் என்று பேசியுள்ளார். மேலும் இந்தியாவை உண்மையான கூட்டாட்சி நாடாக மாற்றும் கடமை நமக்கு உள்ளது. மத்திய அரசும் மாநில அரசும் தனித்தனி அதிகாரம் பெற்றவை என அம்பேத்கர் கூறியுள்ளார் என்றும், மாகாணங்களில் தேசிய பண்பு மலர சுதந்திரமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் சொல்லியுள்ளார். இத்தகைய எண்ணம் கொண்ட மத்திய அரசைத்தான் உருவாக்க வேண்டும் என்றும், அதன் துவக்கமாக பாஜக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றும், தமிழகத்தில் பாஜக பூஜ்ஜியம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழகத்தில் மட்டும் பாஜகவை வீழ்த்தினால் போதாது, அகில இந்திய அளவில் வீழ்த்த வேண்டும். அதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் என்டி கூட்டணி என்றும் பேசியுள்ளார். நம் இளைஞர்கள் சிலர் பொது இடங்களில் ஜாதி கைப்பட்டை அணிவது குறித்த செய்திகள் வேதனைப்படுத்துவதாகவும் வெட்கக்கேடாகவும் உள்ளது. இத்தகைய நடைமுறைகள் மற்றும் நடத்தைகள் மிகவும் பிற்போக்குத்தனமானவை. தமிழகத்தின் அனைத்து சகோதர சகோதரிகள் இதை விரைவில் ஒழிக்க உணர்வுபூர்வமாக செயல்பட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார்.
கூட்டணியில் யாரை சேர்ப்பது என்பது குறித்து ஆலோசித்து வருகிறோம். கூட்டணி குறித்து சிலரிடம் பேசி வருகிறோம். முழுமை அடைந்ததும் தகவல் வெளியிடப்படும். எங்கள் கூட்டணியில் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு உள்ளது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், ராஜஸ்தானுக்கு அடுத்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் ஆறாவது மாநிலம் கர்நாடகா. இதனால் இந்தியாவில் இனி பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தவே முடியாது என்ற மாயை தகர்க்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிசீலிக்க கூட அரசு முன்வராதது கண்டிக்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். பிரதமரை முன்னிலைப்படுத்துவது தேர்தல் அறிக்கை அல்ல. மாநிலத்தின் நலனை மையப்படுத்தி அதை நிறைவேற்ற முயற்சி எடுப்போம் என்பதுதான் தேர்தல் அறிக்கை. மாநிலங்களின் நலன்தான் எங்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பேசியுள்ளார். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக இந்திய தேசிய இராணுவத்தை கட்டி எழுப்பி போர் பிரகடனம் செய்த நேதாஜி தான் உருவாக்கிய படைப்பிரிவுகளுக்கு Gandhi regiment, Nehru regiment, Azad regiment என பெயர்களை சூட்டினார். இந்த வரலாறு ஆர் எஸ் எஸ் தொட்டிலில் வளர்ந்த தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தெரிய வாய்ப்பில்லை என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தமிழை வைத்து மொழிப்போரை வைத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை. முதலில் நாம் மாற வேண்டும், அதற்கு பின் சமூக மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். மேலும் ஹிந்தி, சமஸ்கிருதம் என்ற மற்ற மொழிகளை அழிப்பது நம் வேலையல்ல. நம் தாய்மொழி வாழ வேண்டும் என நினைக்க வேண்டும். எந்த மொழியும் கற்பது தவறில்லை. தாய்மொழியில் பேச வேண்டும் என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் சீமான் கூறியுள்ளார். கடும் பனி காரணமாக டெல்லியில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். குளிர்காற்று வீசுவதால் மக்கள் நெருப்பை மூட்டி ஆங்காங்கே சாலையில் அமர்ந்து குளிர் காய்ந்தனர். நம் இராணுவ தளவாடங்களை இணைந்து மேம்படுத்தவும் தயாரிக்கவும் தேவையான இராணுவ தொழில்துறை கூட்டாண்மை ஒப்பந்தத்தை இந்தியா பிரான்ஸ் ஏற்படுத்தியுள்ளது. விண்வெளி, இணையவெளி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப துறையிலும் இணைந்து செயல்பட இரு நாட்டு தலைவர்கள் இடையே உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பிரதமரின் கதிசக்தி திட்டத்தின் கீழ் அயோத்தியில் அறுபத்து ஏழு புள்ளி ஐந்து ஏழு கிலோமீட்டர் தூர புறவழிச்சாலை திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.